நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புதன்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வண்டி எருதுகள் வெளிநாடு தான் பார்க்க போறோம். இது வந்து திருச்சி மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை. இந்த மாடுகள் எருதுகள் வந்து நேற்று விலை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டாங்க. அப்படியே உள்ள போனோம்னா வாங்கய்யா.
வாங்க வாங்க.
அப்படியே பார்த்தோம்னா நல்லா வண்டி பழக்கத்தோட இருக்கிற ரெண்டு எருதுகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே காது வாட்டி சீரெல்லாம் பண்ண எருதுதான். ஐயா தான் வாங்கியிருக்காரு. அப்படியே ஐயாட்ட பேசிக்கலாங்களா? நீங்க பேசுறீங்களா அவர் பேசுறாரா?
கொண்டா கொண்டா பேசுவான். சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து இந்த ரெண்டு எருது வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
65 ரூபா.
வாங்கின நாங்க 65.
65. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டு முடிச்சீங்க?
75 சொன்னது.
அப்புறம் நாங்க 70.
இருங்க 70 சொன்னது 65 வாங்கிருக்கு.
65க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
பழனி.
நாங்க இங்க வாங்கி நாங்க நெய்வேலி இங்கிட்டு கரம்பக்குடி.
இரு இருங்க.
கரம்பக்குடி. சரி சரி.
மாடு வாங்குறது கிளம்புங்க. ரைட்டு.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? எது வேணா?
கணக்கு எல்லாம் வாங்கிக்கலாம்.
இது எப்படி ரேக்லால இது ஓடி இருக்கா? ரெண்டு பல்லையும் கொண்டாந்துருக்கிறீங்க.
வேகில் வண்டி தான் ஓடுது.
ரேக்லா வண்டி தான் ஓட்டுனது.
ஆமாம்.
இந்த மாதிரி எருதுகள் வேணா எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
அது பாருங்க, 10 உருப்படி இருக்கு.
10 உருப்படி இருக்கு.
இங்கிட்டு
அப்படியே நம்பர் ஏன் தர முடியுமா?
நம்பர் தரேன்.
அப்படியே சொல்லிருங்க.
97 15 51 22 28.
இது பழனியில எந்த ஏரியா நீங்க?
மணத்தகுளம்.
மடத்துக்குளம். அங்க ரேக்லாக்கே எல்லாம் ஃபேமஸான ஆளுதான்.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் ரேக்கலாம் அப்புறம் பார்க்க பொருள்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
ஓகே.
அப்படியே எடுத்துட்டே இருக்கு.
அது ஒரு நாளைக்கு அப்படிதான் இருக்கும்.
இது ரெண்டும் பாத்தீங்கன்னா இளம்பு தான் நினைக்கிறேன். இன்னும் காய் அடிக்கலீங்களா? காய் அடிச்சாச்சு, காதான் இருக்குல்ல. அப்படியே இதை புடிங்க ஐயா. இது என்ன ரேட்டு வரும் இந்த ஜோடி?
65 ரூபா.
65.
ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்குது? ஒண்ணு பல்லே போடலையா?
பல்லு போடல. ஆமாம்
பல்லு போடாமே காய் அடிச்சு சீர் பண்ணியாச்சா?
ஆமாம்.
சரி சரி.
உழுது நல்லா வண்டிக்கு கலப்பையெல்லாம் ஓட்டினது.
கலப்பெல்லாம்.
ஓ, ஏர் பழக்கத்தோட இருக்குது.
ஆமாம்,
விவசாய தேவைக்கு வாங்கிட்டு போனா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஃபைனலு ஒரு 50 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
50 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இந்த வாரத்துல என்ன ரேட் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாமே? மாடு வரது கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா?
வரத்துக்கு. ஆமாம்,
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் மேலூர்லேருந்து வர்றோம்.
மேலூர்ல இருந்து. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆமாம்,
இல்ல இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இங்கேயும் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
மாதம் வரும் போகும்.
வரும் போகும், கணக்கு இல்ல.
ஆ ஆ
சரி சரிங்க. வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க? மேலூர், அப்புறம்
மேலூர், மணப்பாறை, வாடிப்பட்டி, புதுக்கோட்டை.
இது எல்லாமே போறீங்க.
ஆமாம்.
சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
90 47 63 16 17.
16 17. பேருங்க?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த காளைகள் ரெண்டுமே ஜோடி காளைகள் ரெண்டுமே வாங்கியிருக்காங்க. விவசாயி ஒருத்தர் வளர்த்தி கொண்டாந்ததை நேற்று விலைக்கு வாங்கினேன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, இது வந்து என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே அவர்கிட்டயும் கேட்டுருவோம். அப்படியே ஒரு நடை விட்டு மாடோட தோரணை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு காட்ட போறாரு. நம்ம காங்கேயம் காளைகள் தான் ரெண்டுமே. ரெண்டுமே காய் அடிக்காதுங்களா? அடிச்சாச்சா?
காய் அடிக்கலாம்.
காய் அடிக்கல. அப்படியே இருங்க, இந்த மைக்கையும் பிடிச்சிக்கங்க அப்படியே. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே.
இப்போ வந்து நீங்க ரெண்டு காளைகள் வாங்கியிருக்கீங்க ஒரு ஜோடி.
ஆ ஆமாண்ணே.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
43ண்ணே.
43.
ஆமாம்.
ரெண்டுமே காய் அடிக்காதது.
காய் அடிக்கல, காதான் இருக்குல்ல.
காதை இருக்குல்ல. இப்போ காய் அடிக்காத வாங்கினா வண்டிக்கு போடும்போது ஓவர் சூட்டிப்பா இருக்குமே.
அதுக்காக தானே வாங்கியிருக்கேன். சூட்டிப்பாக இருக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கேன்.
எப்படி ரேக்லாக்கா?
இல்லை இல்லை, உழவுக்கு தான் வாங்கியிருக்கேன்.
உழவுக்கு தான். இது எது ரெண்டுல சூட்டிப்பா இருக்கு சேட்டை பண்றது?
இது சேட்டை பண்ணுது.
அது அந்த வளர்த்து மாடு.
ஆமாம்,
சரி சரிங்க. ரெண்டு இடம் வளம் கரெக்டா நிக்குது.
கரெக்டாக நிற்கிது.
இப்போ வண்டி பழக்கத்தோட இருக்கா இல்லை உண்மையில தான் பழக்கணுமா?
ரேக்லா வண்டி மட்டும் கட்டினேன்னு சொன்னாங்க. சின்ன வண்டி பூட்டியிருக்காங்க.
பழகி இருக்காங்க, மற்றபடி எந்த யூஸ் இல்லை.
ஆமாம், அந்த இதில்.
சரி, இது வந்து விவசாயிகிட்ட வாங்கினேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வாங்குறது பெஸ்ட்டா, அதாவது புதன்கிழமை வாங்குறது பெஸ்ட்டா, செவ்வாய்க்கிழமை வாங்குறது பெஸ்ட்டா?
செவ்வாய்க்கிழமை வாங்குறது தான் பெஸ்ட்டு.
எது ரேட்டு கம்மியா இருக்கும்?
புதன்கிழமை வியாபாரி வாங்கிட்டு இருப்பாங்க, ரேட்டு கொஞ்சம் எச்சா இருக்கும். செவ்வாய்க்கிழமை விவசாயிட்டு நேராக வாங்கிக்கலாம், நேரடியாக வாங்கிக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நேரடியாக வாங்கிக்கலாம். சரி சரிங்க. இது வந்து இப்போ விவசாயிகிட்ட வாங்கின மாடு தான்.
ஆமாம்.
சரி ஓகேங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை நீங்க வாங்கி தருவீங்களா?
ஆ வாங்கி தருவாங்க.
சந்தையில வியாபாரம் மாத்தி பண்றீங்க.
ஆ வியாபாரம் வாரம் வாரம் சந்தைக்கு வந்துட்டு இருக்கு.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அரியலூர் மாவட்டம்.
அரியலூர் மாவட்டம். வேற எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நம்ம மணப்பாறை மட்டும்தான்.
மணப்பாறை மட்டும்தான். சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
6363850841 4.
14. பேருங்க?
கௌதம்.
கௌதம். சரி ஓகேங்க. இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மள்ட்ட 4 உருப்படி இருக்குங்க.
4 உருப்படி. இப்போ அப்போ நீங்க வியாபாரியா சம்சாரியா?
நம்ம ரெண்டுமே
ரெண்டுமே. ஏன்னா இப்போ மாடு வாங்கி வளர்த்தி பழக்கி விற்கிறவங்க சம்சாரிம்பாங்க.
கேட்குறவங்க. ஆமாம், ரெண்டுமே நம்ம வீட்டில் 4 சோடி மாடு இருக்கு, வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ரெண்டுமே வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
அப்படியே பிடிங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய மாடு ரெண்டு வச்சிருக்காங்க. நல்ல கொம்பு பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு, திமிழ் எல்லாமே அம்சமா இருக்கு. ரெண்டையும் கட்டிட்டாங்க, வாங்கி கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இது என்ன வாங்கியிருக்கீங்களா? வாங்கல வாங்கல, ஒரே பேச்சு, வேலை முடிஞ்சுது. சரி ஓகே.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமா
சரி சரி.
நம்ம பார்க்குற இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு கட்டி வச்சிருக்கிறது. இதெல்லாமே பெரிய பெரிய மாடுகள், நேற்று பார்த்த மாடுகள் தான். இதெல்லாமே விற்பனை முடிச்சிட்டாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா அருமையான காளை இருது. ஐயா, இது என்ன விலை வருங்க? எல்லாம் தெரியாது. மாட்டுக்காரர் அந்தல போயிட்டாரா?
பொன்னுசாமி மாடுங்க. பொன்னுசாமி மாடு, சக்கரை பொன்னுசாமி.
பொன்னுச்சாமி மாடி. அப்படியே பேசிடுங்க. இந்த மாடு என்ன ரேட்னா வரும்?
1.20 வரணும்.
1.20. பல்லு
1.20, 1.20.
1,20,000. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
4.
4 பல்லு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல்னா
அது மாட்டுக்காரர் தான் கேட்கணும்.
சும்மா 2 1 தான், 2 1 தான் குறைப்பாங்க.
2 1 தான் குறைப்பாங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே மைக்கு
ஆனால் மாடு அவர்கிட்ட வந்தால் எப்போதும் வாங்கலாம்.
எப்போ வாங்கலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பாருங்க?
அதெல்லாம் ஒரு 4 சோடி 5 சோடி வச்சுருப்பார்.
4 சோடி 5 சோடி இருக்கும்.
ஆமாம், வாரம் வாரம் பார்க்கலாம்.
சரி சரிங்க, சரி ஓகேண்ணா. வாரம் வாரம் வந்துடுவார்.
ஆமாம்.
சரிண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா சந்தனப்பிள்ளை ப்ளஸ்ஸு மயிலையில் அருமையான வண்டி எருது கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பார்க்குறதுக்கு ரெண்டு அட்டகாசமாக இருக்குது. ஆனால் இது ஜோடி என்ன ரேட்டு வரும்? 1.20. பல்லு 4 4 6. இடம் கரெக்டாக நிற்கிதுங்களா? நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி மாடு எல்லாம் வந்து எத்தனை ஜோடி வச்சுருப்பீங்க?
ஒரு சோடி தான் இருக்கு.
ஒரு ஜோடி தான் இருக்குது. சரி சரிங்க. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் சோளங்குறிஞ்சி.
சோளங்குறிஞ்சி. ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. விவசாய வேலைக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்ததா?
ஆமாம் ஆமாம், விவசாய வேலைக்கு.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணுன்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே.
ம்.
சரிண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இந்த மாடு ரெண்டுமே விலை முடிச்சிட்டாங்க. யாருன்னு தெரியல, ஆளை காணோம். அப்படியே நம்ம அந்தல ரெண்டு கன்று இருக்குது. அப்படி அந்தல பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி விலை முடிச்சிட்டாங்க. ஐயா தான் வாங்கியிருப்பாராட்டிருக்கு. அப்படியே கேட்டு பார்ப்போம். ஐயா, அது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
வீடியோ எடுக்கிறாரு சொல்லுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
இங்க மாட்டுக்கு
ஐயா வணக்கம்.
சொல்லு, எந்த குடியா?
உங்கள் பேர்? எங்கேருந்து வர்றீங்க? மன்னார்குடி. இப்போ வந்து ஒரு ஜோடி காளை வாங்கியிருக்கீங்க. இது வந்து என்ன ரேட்டு வருது?
விலை 85,000 விலை சொன்னேன். இப்போ 70 ரூபான்னு கொடுத்தாச்சு.
70 ரூபாய்னு கொடுத்தாச்சு.
நேற்று 75 கேட்டது, இன்னைக்கு 70 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
75 ரூபாய்க்கு கேட்டது 70 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா.
இது பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்க? 4 4 பல்லு. ரெண்டுமே அம்சமாக இருக்கு. ரேக்லால ஓடுனதுங்களா?
ஆமா ஆமா, நேற்றுலாம்
ரேக்லால ஓடுனது. இப்போ ஐயா எதுக்கு விவசாய தேவைக்கோசரம் வாங்கிட்டு போறாரா?
விவசாயத்துக்கு வாங்கி வரோம்.
மன்னார்குடியில். மன்னார்குடியில் எங்கிட்டு இருந்து வர்றீங்க?
வடக்கிருந்து வர்றோம்.
வடக்க. ஊர் பேரு?
ஊரா?
ஆ, நெடக்கோட்டை. சரி, ஓகேண்ணா. எப்படி ரேட் பரவாயில்லைங்களா? பரவாயில்ல, சந்தோஷமா இருப்பீங்களாட்டிருக்கு. சரி, ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கண்ணபுரத்து காளைகள் கொண்டாந்துருக்காங்க. அது ரெண்டுமே வந்து ஜோடி காளை. அது வண்டி பழக்கம் இருக்காண்ணா? இல்லை. என்ன ரேட்னா வருது? 75. பல்லு ரெண்டு பல்லுங்களா? ரெண்டு ரெண்டு பல்லு. வண்டி பழக்கம் இல்லைன்னு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு, 75 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த செவலை, இது என்ன ரேட்னா வரும்? இது 75. இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? பல்லு போடலையா? பல்லு போடாமையே ஆள் இப்படி பெருசாக இருக்கா? நல்லா பூச்சிக்கு ஏற்றுற வர்க்கம், பூச்சிக்கு ஏற்ற காளை. இந்த மாதிரி காளைகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. சரி, ஓகேண்ணா. அப்படியே இங்கே இருக்கிற பெரிய பெரிய மாடுகள் எல்லாமே எருதுகள் பூராமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒன்று உட்காந்துருச்சு, ஒன்று நின்றுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே ரெண்டு இருக்குது. இது நல்லா பார்க்குறக்கு அழகாக லட்சணமாக இருக்குது. பழைய வர்க்க கொம்போட அம்சமாக. அப்படியே கடைசியாக இங்கே ஒரு ஜோடி இருக்குது. சரி, அவர் தானுங்களா? மாட்டுக்கார் அங்கே இருக்கிறாராமா, அவரையே கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
சிவகிரி.
சிவகிரி. இப்போ வந்து ரெண்டு காளைகள் வாங்கியிருக்கீங்க எருது. ரெண்டுமே பார்க்குற பழைய வர்க்க கொம்பில் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்கண்ணா? 1.10. என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க 1 ரூபா சொன்னாங்க. 1.20 சொன்னாங்க. 1.20 சொன்னாங்க. 1.30 சொன்னாங்க.
1.30 சொன்னாங்க. 1.10க்கு வாங்கியிருக்கீங்க. இது பல்லெல்லாம் எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருக்கு.
சின்ன பல் இருக்கு.
சின்ன பல், பல் முளப்பு. சரி சரி. இப்போ ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
பரவாயில்ல விலை. சரிங்க. இது எப்படி விவசாய தேவைக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
மரம் அடிக்க.
எதுங்க?
மரம் அடிக்க சொந்த
பரம்படிக்கிறதுக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி எத்தனை மாடுகள் வச்சுருந்தீங்க?
இதுக்கு மேல எங்கிட்ட கடை மாடு இருக்கு, மலை மாடு, வண்டி மாடு இருக்கு, பெரிய மாடு.
வண்டி மாடு இப்போ தான் பெரிய மாடு வாங்கிட்டு போகிறீங்க. சரி.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பெரிய மாடு, அது கொடுத்து தான் வாங்கிட்டு போறோம்.
சரிண்ணா, இப்போ வந்து வண்டி மாடு வாங்கும்போது என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவாங்க?
சுழி, நிறம், மறுபடி இந்த கொம்பு,
கொம்பு சீரு, அதுக்கப்புறம் கால், கால் குழம்பு, சுண்டு காலாக இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க, புறக்கடவு பார்ப்பாங்க, அப்புறம் அதுவா வால் கட்டு பார்ப்பாங்க.
காலு குழம்பு கட்டு, பார்ப்பாங்க. வால் கட்டு, யார் வால்,
இதெல்லாமே பார்த்தா வாங்கணும். சரி, ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த செவலை மயிலை வந்து விலை பேசிகிட்டு இருக்காங்க.
85 கேட்குறோம்.
நல்ல பெரிய மாடு. விலை மோதிட்டு இருக்காங்க.
பொழப்பு ஓடிச்சுன்னா பிரச்சனை இல்லைப்பா. பொழப்பு இல்லாதனால விற்கிறேன். பொழப்பு தான்.
உழப்பு இல்லாங்காட்டி விற்கிறாரு. ரெண்டுமே நல்லா அம்சமாக செட் ஆகிருப்பாங்களாட்டிருக்கு.
80 ரூபாய் கேட்டு 1000 ரூபா கூலி கேட்டா நான் கொடுக்கல. மாடு கொடுக்கல.
மாடு கொடுக்கறதுக்கு தான் விலை பேசிட்டு
இருக்காரு, மணி இருக்காரு, வேலைக்கு பேசுறாரு, மாடு ஓட்டிக்கலாம். பொறுத்த வரைக்கும் தரம் ஓட்டிட்டு போ.
ஆளி முறிக்கு அவங்க கேட்குறாங்க, பொறுத்து முறிக்கு கேட்குறாங்க.
பொறுத்த வரைக்கும் ஓட்டிட்டு போ. தலைவரா இருக்கவே இல்லை. மாட்டை பற்றி எனக்கு தான் தெரியாது. உனக்கு பணம் கொடுக்கப்ப உனக்கு பிடிக்காது இப்போ. அதான் ரைட்டு தான்.
சரி ஓகே, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கிளம்பிடலாம்.
ஆ சரிங்க சரிங்க.
அது போயிட்டாரு. துண்டு போட்டு விலை பேசுகிறாங்கப்பா. இல்லையா, துண்டை கட்டுறாரு. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
இது 1 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கப்பா.
1 லட்சம் ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
85 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
85 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம்.
சரி சரி, நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
அதனால கொடுக்கல. அதனால நான் கொடுக்கல, வியாபாரம் பண்ணல.
வியாபாரம் பண்ணல. இப்போ
வேணும் வேணும் நட்டம் ஏகப்பட்ட லாஸ் நிற்கிது. அதனால கொடுக்கல மாடு.
இந்த வாரம் வந்து எல்லாமே விலை கம்மியாக தான் போயிட்டுருக்கு.
ஆமாம், இந்த வாரம் நம்ம லாயக்கில் இந்த வாரம் மாடு கூட.
மாடு கூட.
மாடு கூட, மாடு பணம் கம்மி.
சரி சரி சரி, ஓகேண்ணா. அவ்வளோதான். அப்படியே இந்த பதிவை நம்ம இதோட நிறுத்திடலாம். விலை மறுபடியும் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. ஓகே, கடைசியாக இங்கே ஒரு ஜோடி நிற்கிது. ஐயா என்ன பண்ணுறாருன்னு தெரியல. ஐயா வந்து இது விலைக்கு வாங்கியிருக்காரு. அப்படியே ஐயாட்ட கொடுங்க. அருமையான காங்கை ஜோடி காளை. ஐயா வணக்கம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பட்டுக்கோட்டையில
பட்டுக்கோட்டை. இப்போ வந்து ஒரு ஜோடி வாங்கியிருக்கீங்க காங்கேயம்.
ஆமாம்.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
87.
87. பல்ல எத்தனை பல்லுங்க ஐயா?
தபால் பல்லு.
6 6 பல்லு.
தபால் பல்லு.
4. சரி சரி. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அது 87 ரூபா பிடிச்சி அவங்க 85 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
85 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இப்போ அவர் விற்பனை கொண்டாந்துருக்காரா? சரி சரிங்க. இந்த மாதிரி ஜோடி காளையில் எத்தனை கைவசம் வச்சுருப்பீங்க?
ஒரு 6 இருக்கு.
6 இருக்கு. பட்டுக்கோட்டையிலேயேங்களா? அப்படியே உங்கள் நம்பர் இது இருந்தால் சொல்ல முடியுமா?
ஆ
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ 97 51 21 60 49 49.
அப்படியே சொல்லிடுங்க. ஆ 60 49. வேறு எந்தெந்த சந்தைக்கு ஐயா போவீங்க?
திருபுவனம், மணப்பாறை.
மணப்பாறை. இப்போ மணப்பாறை சந்தைக்கு ரெகுலராக வந்துடுவீங்க. இங்கே வந்தால் கூட உங்களை பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்கள் பேர்?
செல்வம் VS.
VS செல்வம். சரி ஓகே. தேவைப்படுறவங்க இங்கே நேரடியாக மணப்பாறை சந்தைக்கு வந்து ஐயாவை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம். குறிப்பிட்ட அளவுக்கு மாடுகளை பார்த்துட்டோன்னு நினைக்கிறேன். ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.